Let the world hear his word.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். சாமி ஜோ என்ற சகோதரி கம்போடியாவிற்கு அனுப்பப்பட்ட ஒரு மிஷனரி. அந்த சகோதரி தாய்லாந்தில் ஒரு குடிசை அமைத்து அதில் வசித்து வந்தார்கள். அவர்கள் மிகவும் படித்த மற்றும் திறமையானதொரு பிசியோதெரபிஸ்ட். அந்த சகோதரி யுத்தத்தில் கை கால் இழந்த போர் வீரர்களுக்கு சேவை செய்து வந்தார்கள். அந்த வீரர்களுக்கு சுவிசேஷமும் அறிவித்து வந்தார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய திறமைசாலியை போர் வீரர்களின் புண்களுக்கு மருந்து வைத்து பேண்டேஜ் போடும்படி நியமித்தனர். அந்த சகோதரி பிசியோதெரபிஸ்ட் பணியை செய்ய அனுமதிக்கப்படவில்லை. சாதாரண காயம் கட்டும் வேலையை செய்யும்படி பணிக்கப்பட்டார்கள். இவ்வளவு திறமைசாலியான பெண் வீரர்களுக்கு மருந்து போட்டு காயம் கட்ட தேவையில்லை. ஆனாலும் சாமிஜோ தன்னை தாழ்த்தி கீழ்ப்படிய ஒப்பு கொடுத்தார்கள். தன்னுடைய திறமையினால் தேவனை சேவிப்பதை விட தன்னை தாழ்த்தி கீழ்ப்படிந்து தேவனை சேவிப்பதுதான் மேலானது என்று அந்த சகோதரி தீர்மானித்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனும் தமக்கு கீழ்ப்படியும் மக்களைத்தான் தேடிக் கொண்டிருக்கிறார். நாம் எவ்வளவு படித்திருந்தாலும் எவ்வளவு திறமைசாலியாய் இருந்தாலும் தேவனுக்காக எதையும் செய்ய ஆயத்தம் என்று நம்மை அர்ப்பணித்தால் தேவன் நம் மூலம் மகிமைப்படுவார். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாய் இருந்தும் பரலோகத்தின் மேன்மையை துறந்து இப்பூலோகத்திற்கு வந்தார். மனம் நொந்தவர்களுடனும் நோய்வாய்ப்பட்டவர்களுடனும் பாவிகளுடனும் சேர்ந்து அவர்களுக்காக சேவை செய்தார். வியாதியஸ்தரை சுகமாக்கினார். பிசாசின் கட்டுகளில் அகப்பட்ட யாவரையும் விடுவித்தார். இயேசு கிறிஸ்து இப்பூமியில் வாழ்ந்தபோது அவருக்கு தங்கக்கூட சரியான இடம் இருந்ததில்லை. அவர் ஒவ்வொரு நாளும் மிகுந்த தாழ்மையுடன் நடந்து கொண்டார். சீஷர்களுக்கும் அதையே போதித்தார். தாம் தேவகுமாரனாய் இருந்தும் சீஷர்களின் கால்களை கழுவினார். அவர் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படியாகவே வந்தார். இயேசு கிறிஸ்து தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கும் கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த சிந்தை இருக்கும்போதுதான் நம்மை தாழ்த்தி கிறிஸ்துவுக்காக எதையும் செய்ய நம்மை அர்ப்பணிக்க முடியும். அப்படி செய்தால் தேவன் நம்மை மகிமையையும் கனத்தையும் சுதந்தரிக்க செய்வார். இம்மையிலும் நம்மை ஆசீர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்துவார். ஆகவே நம்மை தாழ்த்தி அவருக்கு அர்ப்பணிப்போம். தேவ நாமம் நம் மூலமாக மகிமைப்படட்டும். God bless you. Have a good day.